புதுக்கோட்டை ரோட்டரி சங்கமும் திருமயம் ரோட்டரி சங்கம் போர்ட்டும் இணைந்து நடத்தும் இலவச கண் சிகிச்சை முகாம் meeting call to order fort. மனித பேரில் ஒவ்வொரு மாதமும் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி தராங்க. தொடர்ந்து அவங்க வந்து இந்த கண் சிகிச்சை முகாமில் தான் முக்கிய கவனம் செலுத்துகிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வந்து ஒரு விளம்பரமாக ஒன்று பண்ணாலும் அது மக்களை வந்து ஒரு சர்வீஸாக போய் சேரணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு நோக்கம். நான் பலமுறை அவர்களை சென்று அணுகிய பொழுது இதே மாதிரி மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய டைரக்ட் மேலும் இந்த இலவச கண் சிகிச்சை முகாமை திருமயத்தில் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட பொழுது உடனடியாக ஒப்புதல் தந்து அனைத்து விளம்பரங்களையும் அனைத்து சேவை வந்து சிறப்பாக செய்திருக்கிறார்கள். திருமயம் போர்ட்டின் தலைவர் ரொட்டேரியன் கபூர் அவர்களுக்கும், செயலாளர் ரொட்டேரியன் அன்புமணி அவர்களுக்கும், ரொட்டேரியன் பால்ராஜ் அவர்களுக்கும் மற்றும் அவர்களுடன் உறுதுணையாக இருக்கும் Rotarian founder president Rotarian Karuppaiya sir அவர்களுக்கும், Rotarian Palaniappan, Rotarian Raju, Rotarian Meganathan, Manavalakalai மன்றத்தைச் சேர்ந்து ரோட்டரியிலும் சேவையாற்றி வரும். காலையில் வந்து ஆர்எம் சாரை பார்த்தோம். உள்ள வந்து கொஞ்சம் 2-3 ரெஸ்ட் ரூம் எல்லாம் சரியாக இல்லைன்னு சொன்னாங்க. சொல்லி ஒரு 5 நிமிஷத்தில் அவங்க சரி பண்ணிட்டாங்கிற இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஏன்னு அவங்க வந்து சாமியை கேட்டோம், அண்ணே நாளைக்கு வந்து முடிக்க முடியாதுண்ணே, ஏன்னா நம்ம காலையில் இருக்கோமே. உடனே அவங்க உடனே சரி நம்ம கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க விவேகானந்தன் சாரை கேட்டு இன்னைக்கு தேதியில் அவங்க அந்த இது வாங்கி கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு தேதி வைக்கிறதுக்கு ஒத்துக்கொண்ட விவேகானந்தன் சார் அவர்களுக்கும் இதை ஏற்பாடு செய்து கொடுத்த எங்கள் முன்னாள் தலைவர்
மேல்நிலைப்பள்ளி மற்றும் எங்கள் நிறுவனமான ஆதிகாலத்து அலங்கார மாளிகை இணைந்து நடத்தக்கூடிய இந்த இலவச கண் சிகிச்சை முகாமிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய ரோட்டரி சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அனைத்து நிலை தலைவர்கள், உறுப்பினர்கள் அனைவரையும் திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர் அனைவரையும் இந்த தருணத்தில் வாழ்த்தி வரவேற்கின்றேன். எங்கள் நிறுவனம் தொடர்ந்து இலவச கண் சிகிச்சை முகாமை நடத்தி வருவதற்கு முக்கிய காரணம் எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய புதுக்கோட்டை ரோட்டரி சங்கம். ஆக இந்த நேரத்தில் நான்
ஏ நாராயணன் வீட்டில் இருக்காரா? நாராயணன் இருக்காப்லையா? நாராயணன் உன் ஃப்ரெண்டு நாராயணன்.
முன்னாடியே அரவிந்த் விவேகானந்தனோட இணைந்து நடத்தினோம். தொடர்ந்து ஆதிகாலத்து அலங்கார மாளிகை எங்களோட சேர்ந்து நடத்துனாங்க. இப்போ ரோட்டரி கிளப் துவங்கினதுலேருந்து அவங்களோட இணைந்து நாங்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறோம். இதை மக்கள் பயன்பெறுமாறு அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி கருப்பண்ணன் அவர்களே. அடுத்ததாக எங்களுடைய முன்னாள் தலைவர் அண்ணன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நடந்து கொண்டிருக்கும் புதுக்கோட்டை ரோட்டரி கிளப்பும் திருமயம் ரோட்டரி கிளப்பும் இணைந்து நடத்தும் இந்த கண் சிகிச்சை முகாமுக்கு திரு வள்ளியப்பன் அவர்கள் எல்லா வார்த்தையும் சொன்னோன்னே எனக்கு உடம்பு கொஞ்சம் புல்லரிச்சிச்சு. ஆனால் இந்த கண் சிகிச்சை முகாமுக்கு வருகை தந்துள்ள அனைத்து ரோட்டரி நண்பர்களுக்கும், எங்கள் திருமயம் ரோட்டரி கிளப் நண்பர்களுக்கும், அடுத்து பள்ளி தலைமை ஆசிரியர் திரு தாமஸ் ராஜகுமார் அவர்களுக்கும் சி ஆறுமுகம் அவர்களுக்கும் எங்கள் ரோட்டரி நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த கண் சிகிச்சை முகாம் நடத்துவது என்பது புதுக்கோட்டை பகுதி மக்களுக்கே கண் கொடுத்து கண் ஒளியை கொடுத்து கொண்டிருப்பது ஆதிகாலம்தான் என்று சொல்லி அதை மனமாற நானும் ஆதிகாலத்தில் ஓனர் யார், யார் எவர் யார் என்னங்கிறது நமக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த வள்ளியப்பன் இவர் பேசின பேச்சை கேட்டு எனக்கு ஒரு மனசில் வந்து ஒரு மகிழ்ச்சியிலையும் மகிழ்ச்சி. ஆனால் பல வருஷம் இந்த
திருமயம் ஃபோர்த் ரோட்டரி கிளப் மிகவும் சிறப்பாக கொடை, கருணை, ஈகை அனைத்தையும் நல்ல முறையில் செய்து வரக்கூடிய ஆதிகாலத்து அலங்கார மாளிகை உங்கள் அனைவருக்கும் எங்கள் இந்த உலகத்திலேயே
உனக்கு பணம் தானே வேணும், பணத்தை வாங்கிக்கின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கவே இல்லை. பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு சின்ன குழந்தை 6வது படிக்கிற பிள்ளை.
இலவச கண் சிகிச்சை முகாம்களை ரோட்டரி சங்கம் புதுக்கோட்டையும் ஆதிகாலமும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த முகாம்களில் ஒவ்வொரு முகாமிலும் வரக்கூடிய வெளிநோயாளிகளின் எண்ணிக்கை 200லிருந்து 300 வந்து கொண்டிருக்கிறார்கள். பாலன் நகர்ல 483 பேர் வந்திருக்காங்க ஓபி மட்டும். அது மறக்க முடியாதது. அதே மாதிரி காரையூர்லையும் நல்லா வந்திருந்தாங்க.
நாம் எப்போதுமே நம்ம ரோட்டரி சங்கம் மிகவும் திறம்பட செயல்பட அனைவரும் பயன்படுவோம் என்று கூறி நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ரோட்டரி சங்கமும் திருமயம் போர்த்து ரோட்டரி சங்கமும் ஆதிகாலத்து அலங்கார மாளிகை சேர்ந்து
சொல்லுங்கள், அதுக்கான ஏற்பாடுகளை அழகாக பண்ணி கொடுக்குறோம். ஆனால் எந்த நேரத்திலும் நாங்கள் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். வாய்ப்புக்கு நன்றி.
மற்றும் திருமயம் போர்ஸ் ரோட்டரி சங்கம் இலவச கண் சிகிச்சை முகாம் மீட்டிங் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. நாங்கள் வந்து அவர்கிட்ட சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி தான் நாங்கள் வருவோம். அவர் போய் எல்லாத்தையும் அந்த ஸ்டாஃபுகளை வச்சு அவர் அரவணைச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து சிறப்பாக செய்து கொடுக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு கேம்புக்கும் திருமயம் ரோட்டரி சங்கம் கேட்டுக்கொண்ட தலைவரை கேட்டார், என்ன செய்யணும், நாங்கள் என்ன செய்யணும் எங்க. அதே போல இந்த பள்ளியின் AHMs அவர்.
அடுத்ததாக இந்த நிகழ்வை அதனை செந்தில் சார் வழங்கி தருகிறார்கள். அடுத்ததாக புதுக்கோட்டை திருமயம் ரோட்டரி சங்கத்தின் எலக்ட்ரிக்கல் மேனேஜர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அடுத்ததாக ரொட்டேரியன் சுப்பிரமணியன், அடுத்ததாக ரொட்டேரியன் அப்துல் கபர், அடுத்ததாக ரொட்டேரியன் ராஜு அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சாமிநாதன் அவர்களுக்கு.
இன்னொன்னு கொடுத்து வாப்பா.
சார்.
அங்க போயிடுவோம், தம்பிட்டு ஒண்ணு போயிடுவோம். தம்பி வயசாக தம்பியா சின்ன பழக்கம் அதெல்லாம் நம்மளாம் நீங்க கொண்டு வரணும் மனசுல. ஆட்டோமேட்டிக்கா இந்த மேடத்துக்கு துண்டு போட்டு மேடம் கிளப்பு வெளியில மீட்டிங் வச்சுட்டாங்க. மேடத்துக்கு கொடுங்க. ரெண்டு பேர் இருக்காங்க. இன்னும் ஒண்ணு கொடுங்க. கொடுங்க.